Hi friends, welcome to channel Kalam's Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம TARGET 2024 அப்படின்னு ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். யாருக்காக பார்த்தீங்கன்னா TNPSC group 2 and group 4 படிக்கிறவங்களுக்காக பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அந்த டெஸ்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா என்னென்ன சப்ஜெக்ட் இன்க்ளூட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா தமிழுக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜிகேக்கும் தனித்தனியாக பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்ச் கொடுத்துட்ருக்கோம். ஓகே, அந்த வகையில் இன்றைக்கி நம்ம என்ன டெஸ்ட் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா 7th ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா முகலாய பேரரசு அப்படின்ற டாபிக் தான் டெஸ்ட் பார்க்க போகிறோம். இந்த முகலாய பேரரசுன்றது பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான டாபிக். நம்ம ஹிஸ்ட்ரியிலே பார்த்திங்கன்னா முகலாய பேரரசுன்றது ரொம்ப முக்கியம். அதே பார்த்திங்கன்னா முகலாய பேரரசு எந்தெந்த ஸ்டாண்டர்டில் வரும்னு பார்த்தீங்கன்னா 7th and 11th, 7வதுலையும் மற்றும் 11ஆம் வகுப்பில் மட்டும்தான் பார்த்திங்கன்னா இந்த 7th முகலாய பேரரசுன்னு டாபிக் வரும். ஈஸியாக படிச்சிடலாம். ஓகே, இந்த டாப்பிக்கில் தான் பார்த்திங்கன்னா நம்ம இன்னைக்கு டெஸ்ட்டு பார்க்க போகிறோம். நம்ம எப்பயும் போல் நம்ம டெஸ்ட்டு கொஸ்டின் சொல்லுவோம். அதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா நீங்கள் எழுதி வச்சுட்டு எவ்வளோ கொஸ்டின் உங்களுக்கு ஆன்சர் தெரியும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், முகலாய பேரரசு நிறுவியவர் யார்? ஃபஸ்ட் கொஸ்டின், முகலாய பேரரசு நிறுவியவர் யார்? ஓகே, இதோட ஆப்ஷன்ஸ் பாருங்கள். அக்பர், ஹுமாயூன், பாபர், ஷாஜகான், அதான் ஆப்ஷன்ஸ். ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா பாபர். ஆப்ஷன் சி பாபர் தான் பார்த்தீங்கன்னா முகலாய பேரரசு நிறுவியவர். எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 1526. 1526 தான் பார்த்தீங்கன்னா பாபர் பார்த்தீங்கன்னா முகலாய பேரரசு நிறுவியிருப்பார். எந்த போருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா முதலாம் பானிபட் போரில் ஜெயிச்சு பார்த்தீங்கன்னா இந்த முகலாய பேரரசை நிறுவியிருப்பார். இந்த முதலாம் பானிபட் போர் யாருக்கு யாருக்கு நடைபெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும் இடையில பார்த்தீங்கன்னா நடைபெற்றிருக்கும். பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும் இடையில பார்த்தீங்கன்னா இந்த முதலாம் பானிபட் நடந்து இவர் பார்த்தீங்கன்னா முகலாய பேரரசை நிறுவியிருப்பார் 1526. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. செகண்ட் கொஸ்டின், எத்தனை வயதில் பாபர் காபூலில் ஆட்சி பொறுப்பேற்றார்? எப்படின்னு பாருங்க. எத்தனை வயதில் பாபர் பார்த்தீங்கன்னா காபூலில் ஆட்சி பொறுப்பேற்றார் அப்படின்ற கொடுத்துருக்காங்க. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். 12 வயது, 20 வயது, 22 வயது, 26 வயது. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 22 வயது அல்ல. 22 வயசில் பார்த்தீங்கன்னா பாபர் பார்த்தீங்கன்னா காபூலில் தன்னோட ஆட்சி பொறுப்பேற்றிருப்பார். ஓகே, எந்த வருஷம் பாருங்கள், 22 வயதில் பார்த்தீங்கன்னா காபூலில் ஆட்சி பொறுப்பேற்றிருப்பார். ஓகே, இவர் இப்போ பாபர் எப்போது பிறந்தாருன்னு பார்த்தீங்கன்னா 1483. எந்த வருஷம் பாருங்கள், 1483 பார்த்தீங்கன்னா பாபர் பார்த்தீங்கன்னா பிறந்திருப்பார். நெக்ஸ்ட் கொஸ்டின், தேர்ட் கொஸ்டின், முதலாம் பானிபட் போரில் பார்த்தீங்கன்னா யாரை பாபர் தோற்கடித்து டெல்லியும் ஆக்ராவையும் கைப்பற்றினார்? யார் பார்த்தீங்கன்னா தோற்கடித்து டெல்லியும் ஆக்ராவை கைப்பற்றினார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்ராஹிம் லோடி, சிக்கந்தர் லோடி, முகமது பின் துக்ளக், இவற்றில் யாரும் இல்லை. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா option A Ibrahim Lodi. Okay, next question, நாலாவது கொஸ்டின், முதலாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு. முதலாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு என்ன கொடுத்துருக்காங்க? 1524, 1526, 1528, 1530. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 1526. ஓகே, இந்த போர் பார்த்தீங்கன்னா யாருக்கு யாருக்கு நடைபெற்றது அப்படின்றது ரொம்ப முக்கியம். யாருக்கு யாருக்குன்னு பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், ஐந்தாவது கொஸ்டின், ஆக்ராவில் சூர் வம்சத்தின் ஆட்சியை நிறுவியவர் யார்? ஆக்ராவில் பார்த்தீங்கன்னா சூர் வம்சத்தின் ஆட்சியை நிறுவியவர் யார்? அதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். செர்சா, ஹசன் சூரி, அப்புறம் ஏ மற்றும் பி, இவற்றில் யாரும் இல்லை. அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா செர்சா. ஆப்ஷன் ஏ செர்சா தான் பார்த்தீங்கன்னா ஆக்ராவில் சூர் வம்சத்தின் ஆட்சியை நிறுவியவர். ஓகே, இந்த ஹசன் சூரின்றவர் யார் பார்த்தீங்கன்னா இந்த செர்சாவோட தந்தை. செர்சாவின் தந்தை தான் பார்த்தீங்கன்னா ஹசன் சூரி. இவர் பார்த்தீங்கன்னா எந்த பகுதியை ஆட்சி செஞ்சிருப்பார் பார்த்தீங்கன்னா பீகார் பகுதியை ஆட்சி செஞ்சிருப்பார். பீகாரில் ஒரு பகுதியை ஆட்சி செஞ்சிருப்பார். ஓகே, பீகாரில் ஒரு பகுதியை ஆட்சி செஞ்சவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஹசன் சூரி. இவர் பார்த்தீங்கன்னா செர்சாவின் தந்தை. ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. ஆறாவது கொஸ்டின், அக்பர் தன்னுடைய எத்தனையாவது வயதில் அரசரானார்? அக்பர் தன்னுடைய எத்தனாவது வயதில் அரசரானார் அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள். 12வது வயது, 13வது வயது, 14வது வயது, 15வது வயது. எந்த வயசில் பார்த்தீங்கன்னா அரசரானார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 14வது வயசில் பார்த்தீங்கன்னா ஆட்சி பொறுப்பேற்றிருப்பார். ஓகே, இவரோட அப்பா யார்? அதாவது அக்பருடைய தந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹுமாயூன். ஹுமாயூன் இறந்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா ஆட்சி பொறுப்பேற்றிருப்பார். ஹுமாயூன் பார்த்தீங்கன்னா எப்போது இறந்தார் பார்த்தீங்கன்னா 1556. 1556 இறப்புக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த அக்பர் பார்த்தீங்கன்னா ஆட்சி பொறுப்பேற்றிருப்பார். எத்தனாவது வயசில் பார்த்தீங்கன்னா 14 வயசில். நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஏழாவது கொஸ்டின், கூற்று சரியாக தவறாக கேட்டிருக்காங்க. ஒரு கூற்று கொடுத்துருக்காங்க. அக்பர் ஒரு குறிப்பிட்ட மதங்களை சார்ந்தோரை மட்டுமே சமமாக நடத்தினார். அக்பர் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மதங்களை சார்ந்தோரை மட்டுமே சமமாக நடத்தினார்ன்ற ஒரு கூற்று கொடுத்துருக்காங்க. ஓகே, இது சரியா தவறா அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதோட ஆன்சர் தவறு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இவர் அக்பர் பார்த்தீங்கன்னா எல்லா மதத்தையும் பார்த்தீங்கன்னா சமமாக நடத்தியிருப்பார். அக்பர்ன்றவர் பார்த்தீங்கன்னா எல்லா மதத்தையும் அனைத்து மதத்தையும் சமமாக நடத்தியிருப்பார். ரொம்ப முக்கியம். இந்த அக்பர் பார்த்தீங்கன்னா எல்லா மதத்தையும் சமமாக நடத்தியிருப்பார். இவர் தான் பார்த்தீங்கன்னா ஒரு கூற்று, முக்கியமான கூற்று சொல்லியிருக்காங்க. அது கூற்று பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான கூற்று. அது பார்த்தீங்கன்னா அடுத்த கொஸ்டினில் பார்ப்போம், அடுத்தடுத்த கொஸ்டினில். ஓகே, இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று தவறு. அனைத்து மதத்தையும் பார்த்தீங்கன்னா சமமாக நடத்தியிருப்பார் அக்பர். ஓகே, எட்டாவது கொஸ்டின், ஷாஜகான் என்பதன் அர்த்தம் என்ன? எப்படின்னு பாருங்க. ஷாஜகான் என்பதன் அர்த்தம் என்ன அதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. உலகத்தை கைப்பற்றியவர், நம்பிக்கையை கைப்பற்றியவர், உலகத்தின் அரசர், உலகை கைப்பற்றியவர். ஓகே, இதோட ஆன்சர் ஃபஸ்ட்டு பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா உலகத்தின் அரசர் அப்படின்றது தான் கரெக்டு. ஷாஜகான் அப்படின்னா பார்த்தீங்கன்னா உலகத்தின் அரசர் அப்படின்றது தான் கரெக்டு. ஓகே, இந்த ஒவ்வொரு பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அர்த்தம் இருக்கும். அதாவது ஜஹாங்கீர்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா உலகத்தை கைப்பற்றியவர் அப்படின்னு அர்த்தம். எப்படின்னா ஜஹாங்கீர்னா பார்த்தீங்கன்னா உலகத்தை கைப்பற்றியவர் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உலகை கைப்பற்றியவர்னா பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப். அவுரங்கசீப்னா பார்த்தீங்கன்னா உலகை கைப்பற்றியவர். ஆலம்கீர் அப்படின்னு தன்னுடைய பெயரை மாற்றிருப்பார். அவுரங்கசீப் பார்த்தீங்கன்னா ஆலம்கீர் அப்படின்ற தன்னுடைய பெயரை மாற்றிக்கிட்டு ஆட்சியில் அமர்ந்திருப்பார். ஆலம்கிர்னா பார்த்தீங்கன்னா உலகை கைப்பற்றியவர் அப்படின்னு அர்த்தம். நம்பிக்கையை காப்பவர். ஆப்ஷன் பியில் பார்த்தீங்கன்னா நம்பிக்கையை காப்பவர்னு இருக்குது. அந்த நம்பிக்கையை காப்பவர்னா பார்த்தீங்கன்னா ஜாக்ருதீன் முகமது அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்பிக்கையை காப்பவர். பாபருக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த நம்பிக்கையை காப்பவர் அப்படின்ற ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க. அந்த அர்த்தத்தில் பார்த்தீங்கன்னா பெயர் வச்சிருக்காங்க. ஓகே, இந்த ஷாஜகான் என்பதன் அர்த்தம் பார்த்தீங்கன்னா உலகத்தின் அரசர். Option C. Okay, next question பாருங்கள். அவுரங்கசீப் சகோதரர்கள் மொத்தம் எத்தனை பேர்? அவுரங்கசீப்போட சகோதரர்கள் மொத்தம் எத்தனை பேர்? அதான் கேள்வி. மொத்தம் பாருங்கள், ஆப்ஷன்ஸ் பாருங்கள். 2 பேர், 3 பேர், 4 பேர் மற்றும் 1 பேர், ஒத்தாள் தான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவுரங்கசீப்போட சகோதரர்கள் மொத்தம் எத்தனை பேர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மொத்தம் பாருங்கள், ஒத்தாள் 2 பேரா, 3 பேரா, 4 பேரா, ஒருத்தரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3 பேர். அவுரங்கசீப்புக்கு பார்த்தீங்கன்னா சகோதரர்கள் மொத்தம் எத்தனை பேர் இருந்திருப்பாங்க பார்த்தீங்கன்னா 3 பேர் இருந்திருப்பாங்க. அந்த 3 பேர் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாரா, பாருங்க நல்லா பாருங்க, தாரா நோட் பண்ணிக்கோங்க. இந்த பேர்லாம் பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிக்கங்க. தாரா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூஜா, தாரா, சூஜா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முராத் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 பேர் பார்த்தீங்கன்னா சகோதரர்கள் இருந்திருப்பாங்க. இந்த 3 பேர்த்தையும் பார்த்தீங்கன்னா கொன்னதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்சி பொறுப்பேற்றுவார். எப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த 3 பேர்த்துக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த ஷாஜகானுக்கு அப்புறம் இந்த அவுரங்கசீப்ன்றது யாரும் பார்த்தீங்கன்னா ஷாஜகானோட மகன் பார்த்தீங்கன்னா இந்த அவுரங்கசீப். இந்த உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாரிசு உரிமை போர் பார்த்தீங்கன்னா நடைபெற்றிருக்கும். யார் அடுத்து பார்த்தீங்கன்னா ஆட்சியில் அமர்றது அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு பிரச்சனை மாதிரி வந்திருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இவர் யார் அவுரங்கசீப் பார்த்தீங்கன்னா தன்னோட 3 சகோதரரையும் கொன்னுட்டு பார்த்தீங்கன்னா ஆட்சியில் பொறுப்பேற்றிருப்பார். தாரா, சூஜா, முராத் அப்படின்றவங்க தான் பார்த்தீங்கன்னா இவரோட சகோதரர்கள். ஓகே, அவுரங்கசீப்போட தந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷாஜகான். ஓகே, நோட் பண்ணிக்கங்க. அடுத்த கொஸ்டின், 10வது கொஸ்டின், முகலாய மாமன்னர்களின் கடைசி அரசர் யார்? முகலாய மாமன்னர்களே பார்த்தீங்கன்னா கடைசி அரசர் யார் அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள், அவுரங்கசீப், ஷாஜகான், பாபர் மற்றும் ஹுமாயூன் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப். அவுரங்கசீப் தான் பார்த்தீங்கன்னா முகலாய மாமன்னர்களே கடைசி அரசராக இருந்திருக்காரு. ஓகே, இந்த பாபர்ன்றவர் பார்த்தீங்கன்னா இந்த முகலாய அரசை தோற்றுவித்தவர். நோட் பண்ணிக்கோங்க. ஷாஜகான் பார்த்தீங்கன்னா முகலாய அந்த அவுரங்கசீப்போட தந்தை. ஓகே, அடுத்த கொஸ்டின், 11வது கொஸ்டின், பாபர் எந்தெந்த மொழிகளில் பார்த்தீங்கன்னா புலமை பெற்றவர் ஆவார்? பாபர் பார்த்தீங்கன்னா எந்தெந்த மொழிகளில் பார்த்தீங்கன்னா புலமை பெற்றவர் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா துருக்கி, பாரசீகம் இரண்டும் இரண்டும் இல்லை. துருக்கியில் புலமை பெற்றிருந்தாரா அல்லது பார்த்தீங்கன்னா பாரசீகமா, இல்லை ரெண்டுலேயுமேவா, இல்லை ரெண்டுமே இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரண்டும் இரண்டு, இந்த ரெண்டு மொழி துருக்கி மற்றும் பாரசீகம் ரெண்டு மொழியும் பார்த்தீங்கன்னா புலமை பெற்றிருந்தவர் தான் பார்த்தீங்கன்னா பாபர். ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கொஸ்டின், இந்த கூற்று தான் ரொம்ப முக்கியம் பாருங்க. வாள் வலிமையின் மூலம் பெறப்படும் ஆதாயங்களை காட்டிலும் அன்பின் மூலம் பெறப்படும் ஆதாயங்களின் ஆயுள் அதிகம். எப்படின்னு பாருங்க.
வாழ் வலிமையின் மூலம் பெறப்படும் ஆதாயங்களை காட்டிலும் அன்பின் மூலம் பெறப்படும் ஆதாயங்களின் ஆயுள் அதிகம் அப்படின்னு சொன்னவர், இந்த கொள்கையை கொண்டவர் யார் அப்படின்றது கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். அக்பர், அவுரங்கசீப், ஷாஜகான், பாபர். இந்த கொள்கையை பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக பார்த்துக்கணும். ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா அக்பர். ஆப்ஷன் ஏ அக்பர் தான் பார்த்தீங்கன்னா இந்த கொள்கையை பார்த்தீங்கன்னா பின்பற்றியிருப்பார். வாழ் வலிமையின் மூலம் பெறப்படும் ஆதாயங்களை காட்டிலும் அன்பின் மூலம் பெறப்படும் ஆதாயங்களின் ஆயுள் பார்த்தீங்கன்னா அதிகம் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், பாபர் எந்த ஆண்டு ராணா சங்காவையும் அவருடைய ஆதரவாளர்களையும் கான்வா என்னும் இடத்தில் தோற்கடித்தார் அப்படின்றது தான் கேள்வி. பாபர் பார்த்தீங்கன்னா எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ராணா சங்காவையும் அவருடைய ஆதரவாளர்களையும் கான்வா என்னும் இடத்தில் தோற்கடித்தார் அப்படின்ற கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். 1526, 27, 1528, 1529. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா 1529. 29 தான் பார்த்தீங்கன்னா ராணா சங்கையும் அவரோட ஆதரவாளர்களையும் தோற்கடிச்சிருப்பார். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கான்வா அப்படின்ற இடத்துல. ஓகே, 1526 பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பானிபட் போர், செகண்ட் பார்த்தீங்கன்னா 1528 பார்த்தீங்கன்னா சந்தேரி போரில் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருப்பார். சந்தேரின்ற இடத்துல பார்த்தீங்கன்னா சந்தேரி போரில் 1528 ஜெயிச்சிருப்பார். நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கொஸ்டின் போயிடலாம். 14வது கொஸ்டின், லால் குயிலா என்று அழைக்கப்படுவது எது? லால் குயிலா அப்படின்னு அழைக்கப்படுவது எது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன்ஸ் பாருங்கள். புனித ஜார்ஜ் கோட்டை, புனித வில்லியம் கோட்டை, செங்கோட்டை, குதுப் மினார். புனித ஜார்ஜ் கோட்டை, புனித வில்லியம் கோட்டை, செங்கோட்டை, குதுப் மினார் அப்படின்றது. ஓகே, லால் குயிலான்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா செங்கோட்டை. Option C Sengottai. Chennai புதுடெல்லியில் இருக்க செங்கோட்டை தான் பார்த்தீங்கன்னா புனித ஜார்ஜ் லால் குயிலா அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகே, இது பார்த்தீங்கன்னா இந்த முகலாயர்களோட பேரரசர்களோட வாழ்விடமாக இருந்திருக்கு. இந்த செங்கோட்டை பார்த்தீங்கன்னா முகலாய பேரரசின் வாழ்விடமாக இருந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த செங்கோட்டை. ஓகே, நோட் பண்ணிங்க. செங்கோட்டை தான் பார்த்தீங்கன்னா லால் குயிலா அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகே, அடுத்த கொஸ்டின். அடுத்த ஒரு முக்கியமான கொஸ்டின், செங்கோட்டை யாரால் கட்டப்பட்டது? செங்கோட்டை பார்த்தீங்கன்னா யாரால் கட்டப்பட்டது அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஓகே, இது பார்த்தீங்கன்னா அக்பர், அவுரங்கசீப், ஷாஜகான், பாபர் இவங்க எல்லாம் யார் பார்த்தீங்கன்னா இந்த செங்கோட்டையை கட்டினாரு அப்படின்ற கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தாங்கன்னா இதோட ஆன்சர் ஷாஜகான். ஷாஜகான் தான் பார்த்தீங்கன்னா எப்போ கட்டினார் பார்த்தீங்கன்னா 1639. 1639 தான் பார்த்தீங்கன்னா இந்த செங்கோட்டையை பார்த்தீங்கன்னா கட்டியிருப்பார். ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா இது வரையும் பார்த்தீங்கன்னா 15 கொஸ்டின் சொல்லியிருப்பேன். 15 கொஸ்டினுக்கு உங்களுக்கு எவ்வளோ கொஸ்டின் ஆன்சர் தெரியுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்ம எடுத்துருக்க கொஸ்டின் ஃபுல்லாகவே ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் மட்டும் தான் எடுத்திருக்கோம். ஓகே, இதில் தெரிஞ்சாவே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு அந்த லெசனே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் ஆகிடும். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 12க்கு மேலே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சாவே பார்த்தீங்கன்னா இந்த லெசன் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தெரிஞ்ச உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கு அப்படின்னு இதை வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கொடுத்துட்ருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா லேசியாக நடக்காமல் இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தமிழுக்கும் அதேமாதிரி ஜிகே தனித்தனியாக கொடுத்துட்ருக்கோம், யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம TNPSC prepare உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.